உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்த உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்முடைய பெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்தியாவோட எல்லை முடிவான நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ராமேஸ்வரம் தாங்க பார்க்க போகிறோம். அப்படி ராமேஸ்வரம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தீவாக இருக்குது. இந்திய நிலப்பரப்பையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கிற பாலத்து மேலே தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி சாலை பாலங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பாம்பன் பாலத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு பற்றின சிறப்பும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாலை பாலமும் அந்த ரயில்வே பாலத்தை பற்றின சிறப்புகள்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. வீடியோக்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய பெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளுடைய பெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது போல் பல்வேறு வகையான தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான சிறப்புமிக்க இடங்கள்லாம் போய் பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. நம்ம இந்த இடத்த பற்றின சிறப்புகள்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த ரயில் பாலம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் வந்து பார்த்திங்கன்னா கட்ட ஆரம்பிச்சிருக்காங்கங்க. இந்தியாவுடைய முதல் முதல்ல கடலுக்கு மேலே கட்டப்பட்ட பாலம் இதுதாங்க. இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் வந்து பார்த்திங்கன்னா கட்டி முடிக்கப்பட்டிருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க அந்த ரயில் பாலத்தை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பழுதடைந்த நிலையில் இப்போது சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் புதுசாக அதுக்கு பக்கத்துலேயே புதிய ரயில் பாலம் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்கங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரயில் நிறுத்தப்பட்டதுங்க. இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற இந்த பாம்பன் பாலம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் செலவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்கங்க. இதோட சிறப்புகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபத்தெட்டு மீட்டர் கொண்டதுங்க. ஆறு மீட்டர் கடமட்டத்திலிருந்து உயரமானது. முந்நூற்றி முப்பது வந்து பார்த்திங்கன்னா கான்கிரீட் அடித்தளத்தில் கொண்டதுங்க. நூற்றி ஒரு தூண்களும் தொண்ணூற்றி ஒன்பது இணைப்பு தூண்களும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டது. இருபத்தி ஏழு மீட்டர் செங்குத்து தூக்கு பாலங்க. இந்தியாவிலே கட்டப்பட்ட இந்த முதல் செங்குத்து தூக்கு பாலம் இதுதாங்க. சிறப்பு மிக்கதாக கருதப்படுது. எழுபத்தேழு மீட்டர் நீளமும் கொண்டது. இதுக்கு முன்னாடி இருந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரி தூக்கு பாலங்க. அதுவும் தனி சிறப்பாக இருந்ததுங்க. பழைய பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு கத்திரி தூக்கு பாலம். புதிய பாலத்தோட சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்து தூக்கு பாலம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற வலதுபுறத்தில் இருக்குது பாருங்கள், அதுதாங்க செங்குத்து தூக்கு பாலம். அது வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் வரும்போதும் சரி, அது செங்குத்தாக மேலே வரணுன்னு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கப்பல்லாம் போகுங்க. அதுக்கேற்ற போல் வடிவமைச்சிருக்காங்கங்க. அதிநவீன தொழில்நுட்பங்களை கொண்டு வடிவமைச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நம்மளுடைய இந்தியாவுக்கே தனி சிறப்பாக விளங்குது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது அது இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நமக்கு நம்ம தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் ஆல்ரெடி ஒரு முக்கியமான பிளேசஸாக இருக்குது, டூரிஸ்ட் பிளேசஸில். அதுவும் இது போல் சிறப்புமிக்க தகவல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வெளியே தெரிய ஆரம்பிச்சிருந்து பல டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் இதை பார்க்கறதுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க.
இதற்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரோட்லேயே சாலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்கள்லாம் நிறுத்திட்டு பார்ப்பாங்க. அதிக கூட்ட நெரிசல் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வாகனங்கள்லாம் நிறுத்தக்கூடாது, பாலத்துக்கு கீழே போய் தான் நிறுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இங்கே இருக்காங்கங்க. நீங்கள் வலது புறத்தில் பார்க்குறீங்க பாருங்கள், இதுதான் இந்தியாவிலே கட்டப்பட்ட முதல் செங்குத்து தூக்கு பாலம். இது வரைக்கும் நம்ம இப்போ இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் செங்குத்து தூக்கு பாலம் பற்றின சிறப்புகள் பார்த்துங்க. இப்போ நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அன்னை இந்திரா காந்தி சாலை பாலத்தை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வேனில் வந்து பார்த்தீங்கன்னா பயணம் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்குங்க. இந்த பாலம் பற்றின வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி இந்திய பிரதமராக இருக்கும்போதும் தமிழ்நாட்டில் அப்போது கலைஞர் முதலமைச்சராக இருந்தாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நவம்பர் பதினேழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சாலை பாலம் கட்டுமான பணி துவங்கி இருக்குங்க. பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு முடிவடைந்திருக்கு இந்த பணி. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் முடிக்கப்பட்டிருக்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமரான ராஜீவ் காந்தி அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலம் திறந்து வைக்கப்பட்டிருக்குங்க. இந்த பாலத்தோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு கிலோமீட்டருங்க. ரெண்டரை கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இருக்குங்க. அவ்வளோ நீளமான இந்த பாலம். இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் அழகை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அலைகள்லாம் இல்லாத அமைதியான கடல் பரப்பு. அந்த பக்கத்தில் இருக்கிற பாம்பன் அந்த செங்குத்து தூக்கு பாலம், இதுக்கு முன்னாடி கத்திரி தூக்கு பாலம், இந்த ரெண்டு பாலமும் இப்போ இங்கேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த பிரம்மியமான இயற்கை கொஞ்சம் காட்சியெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு ராமேஸ்வரம் கண்டிப்பாக வரலாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஆல்ரெடி இங்கே வந்து இந்த காட்சிகள்லாம் பார்த்துருக்கீங்களா? உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உறவுகளை இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் செங்குத்து தூக்கு பாலம் பற்றின தகவல்களையும் அன்னை இந்திரா காந்தி சாலை பாலத்தை பற்றின தகவலும் பார்த்தோங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கிற தனுஷ்கோடி, அரிச்சல் முனை இதெல்லாம் பற்றின தகவல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இது போல் தொடர்ந்து நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான சிறப்புமிக்க வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து விளாக் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இது போல் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளுடைய best of Tamil Nadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது போல் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா? உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வரலாம்னா கண்டிப்பாக டைம் இருந்தால் வந்து பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்திரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.